Hello friends, welcome to Manish kitchen. Manish kitchen இன்றைக்கி காளான் பிரியாணி எப்படி செஞ்சு பார்க்க போகிறோம். மஷ்ரூம் நான் ஒரு பேக்கெட் மஷ்ரூம் எடுத்து கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு சின்ன துண்டு பட்டை, பிரிஞ்சி இலை, முந்திரி, பத்து பல் பூண்டு, பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டு பச்சை மிளகாய், அஞ்சாறு சின்ன வெங்காயம், இஞ்சி கால் இஞ்சி சைஸ்க்கு இஞ்சி. ஒரு மிக்சி ஜார் எடுத்து இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் ஒரு சுற்று பல்சில் போட்டு ஒரு சுற்று சுற்றி வேணும். ஒரு சின்ன துண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு துண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு கல்பாசி, ஒரு அஞ்சாறு முந்திரி. மிக்சி கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கணும், தண்ணி ஊற்றாம. ஒரு குக்கரை வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய், கொஞ்சமாக எண்ணெய், பிரிஞ்சி இலை, பட்டை, முந்திரி பொடி பண்ணி வச்சுக்க போட்டு ஒரு வதக்கு வதக்கணும். பிரிஞ்சி இலை, ஏலக்காய், பட்டை, கல்பாசி எல்லாத்தையும் பவுடராக பண்ணி வச்சுருக்கிறது ஒரு வதக்கு வதக்கிட்டு இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு நீளமாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு, வெங்காயம் கண்ணாடி பதத்தில் வதக்கணுன்னு உப்பு, மஞ்சத்தூள், மல்லித்தூள், தயிர் ரெண்டு ஸ்பூன் அளவு தயிர், கட் பண்ணி வச்சுருக்க காளான் ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு இரநூறுவா பாசுமதி ரைஸை பதினஞ்சு நிமிஷம் தண்ணியில் கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த பாசுமதி ரைஸை தண்ணியை வடிகட்டிட்டு பாசுமதி ரைஸை போட்டு ஒரு கிளறு கிளறிட்டு ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி அரை மூடி எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், குக்கரை ரெண்டு விசில் விட்டு மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு.